Deepam Vilas, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம கோதுமை ரவா செய்வோம். 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கங்க. அதுக்கப்புறம் வந்து கடுகு, 2 டீஸ்பூன் உளுந்து, அது வந்து நல்லா பொன்னிறமாக வறுபடணும். அதுக்கப்புறம் வெங்காயம், 5 பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு கோல்டன் ப்ரௌனெல்லாம் ஆக தேவையில்ல, நல்லா ஒரு கண்ணாடி பதம் வரும். அதுக்கு வதக்கிக்கிட்டு ஒரு டம்ளர் கோதுமைக்கு 1.5 டம்ளர் தண்ணி, இதான் அளவு. இப்போ ஒரு டம்ளர் தான் நான் கோதுமை எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து 1.5 டம்ளர் ஊற்றிக்கிட்டு தண்ணியை வந்து நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் இந்த எடுத்து வச்சுருக்க ஒரு டம்ளர் கோதுமையை போடுங்க. அதுக்கு 3/4 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், உப்பு பார்த்துக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொதி வந்துவிட்டு 2 விசில், ரொம்ப வைக்க வேண்டாம், 2 விசில் வச்சு எடுத்திங்கன்னா அந்த கரெக்டாக வெந்திருக்கும், தண்ணியெல்லாம் ஃபுல்லாக போயிருக்கும்.
போட்டு ரெண்டே விசில் மட்டும் வச்சுக்கோங்க. வந்து.
எடுத்துட்டு அதில் 1/4 பங்கு தேங்காய் பூ போட்டு நல்லா கிளறி எடுத்திங்கன்னா சுவையான கோதுமை ரவா உப்புமா தயாராகிரும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவோட சந்திக்கிறேன்.